2024ஆம் ஆண்டிற்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நான்காவது நாளாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்களின் ராஜினாமா கடிதத்தை எதற்காக இன்று வரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளார். மேலும் வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களின் வழக்கை விசாரணை செய்வதற்கு நீதிபதிக்கு குடைச்சல் கொடுப்பது எதற்காக என்றும், வழக்கை விசாரணை செய்யக்கூடாது என்று ஆனந்த் வெங்கடேசன் அவர்களை பற்றியான தகவல்களை அவதூறாக பரப்புவது எதற்காக என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியதால் சட்டசபையில் தற்பொழுது கலவரங்கள் ஏற்படும் விதமாக அமைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சி அமைந்ததில் இருந்துதான் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது என்றும், கோயம்பேடில் இருக்கக்கூடிய பஸ் நிலையத்தை எதற்காக கீழாம்பாக்கத்திற்கு மாற்றினீர்கள் என்றும், பஸ் நிலையங்கள் மாற்றப்பட்டதும் சீராக இயக்கப்படாதது எதற்காக என்ற கேள்வியையும் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்ததால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நான்காவது சட்டமன்ற கூட்டத்தொடரில் இன்று நடைபெறக்கூடிய வாதங்கள் அனைத்தும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் அனைத்திற்கும் ஆளுங்கட்சிகள் சமாளித்து வருவதாகவே தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களும் கூறியுள்ளார். சட்டசபையில் ஆளும் கட்சிகள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளும் நாங்கள் பேசும் பொழுது இணையதளங்களில் துண்டிக்கப்படுவது எதற்காக? நீங்கள் வெட்ட வெளிச்சத்தில் உங்களது தவறுகளை கூறினால் உங்களுக்கு அவமானமாக இருக்கிறதா என்ற கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். லஞ்ச ஒழிப்புத்துறையினர், அமலாக்கத்துறையினர் இணைந்து ஏற்கனவே உங்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களின் நிறுவனங்களில் சோதனைகள் நடத்தி வருமானத்திற்கு அதிகமாக கைப்பற்றதன் காரணமாக நிறுவனத்தை மூட வேண்டும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் உத்தரவுகள் பிறப்பித்த நிலையில், டெல்லிக்கு அவசர அவசரமாக சென்று பிரதமர் மோடி அவர்களின் காலை பிடித்து அந்த வழக்கையும் நிலுவையில் போட்டதை பற்றியான கருத்துக்கள் சட்டசபையில் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.